இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வளங்களையும் வழங்க இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைய பதிவின் தலைப்பு சொரூபம் என்றால் என்ன? இந்த சொரூபம்ன்ற வார்த்தை எதை குறிக்குது, இதற்கான ஆக்சுவல் மீனிங் என்னன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சொரூபம்ன்ற வார்த்தை ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு, சமஸ்கிருத வார்த்தை. இதற்கு இணையான தமிழ் மொழி விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு இயல்பு அல்லது இயற்கை இலக்கணம் அப்படின்னு வச்சுக்கணும். உடனே ஒரு குழப்பம் வந்துடும். அது என்ன சிறப்பு இயல்பு, இயற்கை இலக்கணம்? இதை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ தண்ணீர் எடுத்துக்குவோம். தண்ணீருடைய இயற்கை சுபாவம், அதாவது சுரூபம். அந்த சுரூப குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி. இந்த தண்ணீரை நெருப்புடன் தொடர்பு ஏற்படுத்துகிறோம். அப்போ அதுக்கு பேர் என்ன மாறிடுதுன்னு கேட்டால் வெந்நீர்னு பேர் மாறிடுது. சுடு தண்ணி அல்லது வெந்நீர். இங்கு தண்ணீருடன் என்றும் நிலைத்த குணம், அதாவது குளிர்ச்சி என்ற குணம், அதன் சிறப்பு இயல்பு. அதாவது ஒரு குணமானது எப்பயுமே நிலைச்சிருக்கணும் அந்த பொருளோட. அந்த குணத்துக்கு பேர் சிறப்பு இயல்புன்னு பேர். நெருப்பின் தொடர்பு ஏற்படும் போது தற்காலிகமாக வெந்நீர் என பெயர் பெறுகிறது. நெருப்பின் தொடர்பு இருக்கும் வரைதான் அதன் தன்மையான வெப்பத்தை தாங்கி நிற்கும். இந்த வெப்பத்தை தாங்கி நிற்கும் போது அது என்ன இயல்புன்னு கேட்டிங்கன்னா பொது இயல்புன்னு பேர். அந்த நெருப்புடைய தொடர்பு நீங்கியவுடன் அந்த வெந்நீரானது மீண்டும் தன் இயல்பு நிலையான குளிர்ச்சித்தன்மையை அடைந்துவிடும். இறைவனுக்கும் சிறப்பு இயல்பு மற்றும் பொது இயல்பு என இரண்டு வகைகள் உண்டு.
இதனைத்தான் சைவ சித்தாந்தம் சொரூபம், தடத்தம் என்ற ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துது. சொரூபம்ன்றது கடவுளுடைய, இறைவனுடைய இயற்கை நிலை, உண்மை நிலை, அதாவது சிறப்பு இயல்பு. தடத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை இறைவனுடைய, கடவுளுடைய பொது இயல்பு. ஸோ சொரூபம்ன்றது உண்மையான சுவாபம் வச்சுக்கலாம். இறைவனுடைய உண்மை நிலை, இயற்கை நிலை, அசைவற்ற நிலை, மாற்றமில்லாத நிலை, ஆற்றல்கள் அனைத்தும் குவிந்து இருக்கும் ஆனால் ஒன்று கூட வெளிப்படாத நிலை. இப்படி எந்த விளக்கம் வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த நிலையில் உள்ள இறைவனை சொல்லும்போது பயன்படுத்த வேண்டிய வார்த்தை சொரூபம் அப்படின்னு பேர். இதுதான் சொரூப லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். கிராமப்புறங்களில் இந்த வயசானவங்க படுத்த படுக்கையாக இருக்கும்போது ஏதாவது புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க அவங்கள பார்த்து திட்டுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சும்மா செவனேன்னு கெட அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சும்மா செவனேன்னு கெட அப்படின்ற வார்த்தை தான் சொரூபம்னு பேர். அதாவது இயல்பு நிலையில் அசைவற்று இயற்கையாய் இருத்தல் அப்படின்னு பேர். இறைவன் எதனோடும் தொடர்பு ஏற்படுத்தாமல் தன் நிலையில் இயற்கையாக இருக்கின்ற நிலைதான் சொரூப நிலை. இந்த சொரூப நிலையை சைவ சமயம் என்ன பேர் சொல்லி கூப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா பரசிவம் அப்படின்னு சொல்லுது. வைஷ்ணவம் என்ன பேர் சொல்லி கூப்பிடுதுன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணுன்னு பேர் சொல்லி கூப்பிடுது. இது மாதிரி பிற சமயங்கள் தனித்தனியே பெயர் வைத்து கொள்கின்றன. பெயர்கள்தான் வேறு வேறே தவிர சுட்டப்படும் பொருள் ஒன்றுதான். பெயரே இல்லாத பரம்பொருளுக்கு மனிதர்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப பெயர் சூட்டி மகிழ்கிறார்கள். அதில் தவறு இல்லை. ஆனால் நான் கூறும் பெயர்தான் உண்மை என வாதிக்கும் போதுதான் கருத்து வேற்றுமை வருகிறது. உண்மையில் பரம்பொருளுக்கு பெயர் என்று ஏதும் இல்லை. இதனை மாணிக்க வாசகர் மிக அழகாக பாடுகிறார். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்காயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனம் கொட்டோமோ. இந்த மாதிரி பாடுறார். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, பேரும் இல்லை, உருவமும் இல்லை, இப்படிப்பட்ட பரம்பொருளுக்கு ஆயிரக்கணக்கில் பேரை வச்சு நம்ம பாடி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் பாடுறார்.
இறைவனின் உண்மை இயல்பினை சொரூபம் என்ற வார்த்தை விளக்கம் செய்கிறது. அதற்கு உருவம் இல்லை, பெயர் இல்லை, அதனை அடையவும் இயலாது. பெரிய புராணம் எழுதிய சேக்கிழார் அந்த கடவுள் வாழ்த்து பாடலில் முதல் வரியை பார்த்தீங்கன்னா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு ஆரம்பிப்பார். இந்த லைனில் தெளிவாக எதை புரிஞ்சுக்கலான்னு கேட்டால், இறைவனுடைய சொரூப லட்சணத்தை புரிஞ்சுக்கலாம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன். இந்த உலக உயிர்கள் அனைவருமே இறைவனை உணரவும் முடியாது, ஓதவும் முடியாது. ஸோ உணரவும் முடியாத ஓதவும் முடியாத இறைவன், சொரூப நிலை இறைவன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு அதனால் என்ன பயன்? இந்த கேள்வி எல்லார் மனதிலும் வரும் இல்லையா? அதற்கு தான் சைவ சித்தாந்தம் ஒரு அழகான பதிலை சொல்லுது. உலக உயிர்கள் மேல் கருணை கொண்ட இறைவன் தன் நிலையான சொரூபத்தில் இருந்து கீழிறங்கி வருகின்றான். அவ்வாறு வரும்போது தான் அவனுடைய இயல்பிற்கு பொது இயல்பு என்ற பெயர். சிறப்பு இயல்பிலிருந்து கீழிறங்கி வருகின்றான். அந்த பொது இயல்புக்கு வரும்போது அந்த நிலையை என்ன வார்த்தை சொல்லி கூப்பிட்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, தடத்தம் அப்படின்ற வார்த்தை சொல்லி கூப்பிட்றாங்க. ஸோ சைவ சித்தாந்தத்தில் ரெண்டு வார்த்தை, சொரூபம், தடத்தம். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், சொரூபம்ன்றது இறைவனுடைய உண்மை நிலை, மாற்றமில்லாத இயற்கை நிலை. அந்த நிலையை அடையவே முடியாது. ஆனால் அதே இறைவன் உயிர்கள் மேல் கொண்ட கருணையால் தன் நிலை விட்டு கீழே இறங்கி வர்றான் இல்லையா? அப்படி வரும்போது அதை என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தடத்த நிலைன்னு சொல்கிறாங்க. தடத்த நிலையை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்? பொது இயல்புன்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி இயற்கையான தண்ணீர் தன் குளிர்ச்சி தன்மையை விட்டு நெருப்போடு சேரும்போது வெப்பத்தை தாங்கி நிற்கிறதோ, அதுபோல் இறைவன் தன் இயற்கை நிலையான சொரூபத்தை விட்டு கீழிறங்கி வந்து தடத்த நிலைகளை அடைகிறான். இப்போ உடனே அடுத்த கேள்வி வரும், தடத்த நிலைகள்னால் என்ன? சைவ சித்தாந்தம் தடத்த நிலைகளை மூன்று பகுதிகளாக பிரிக்குது. ஒன்று அருவம், ரெண்டாவது அரு உருவம், மூன்றாவது உருவம். இந்த மூணுமே தடத்தம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதாவது இந்த மூன்றுமே பொது இயல்புன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மூன்றுமே இறைவனுடைய பொது இயல்பாக இருப்பதால் அப்போ இறைவன் எதனுடைய தொடர்பு கொள்கின்றான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். தொடர்பு கொள்ளாத நிலையில் சுரூபம்னு பேர். ஏதோ ஒன்று கூட தொடர்பு ஏற்படுத்தும் போது பொது இயல்பாக மாறுகிறது. அந்த பொது இயல்பு வரும்போது தான் வார்த்தைகள் அருவம், அருவுருவம், உருவம் அப்படின்ற வார்த்தைகளை கொடுக்குறோம்.
இயல்பான நிலையில் குளிர்ச்சித்தன்மையை பெற்றிருந்த தண்ணீர் நெருப்போடு சேரும்போது வெப்பத்தை தாங்கி சுடுதண்ணீர்னு பேர் வருது இல்லையா? அது மாதிரி சொரூப நிலை இறைவன் உயிர்கள் மேல் கருணை செய்யும் பொருட்டு உலக உயிர்களோடு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு மூன்று வகையான வடிவங்களில் உயிர்களுக்கு நன்மை செய்கின்றான். அந்த மூன்று வடிவங்கள் தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருவம், அருவுருவம், உருவம். இந்த அருவம்னா என்ன, அரு உருவம்னா என்ன, உருவம்னா என்ன, இந்த விளக்கத்தை அடுத்த பதிவில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையடி வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.